வணக்கம் குட்டீஸ், நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சோம்பேறித்தனமாக ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தால் நாம் எப்படி இருப்போம்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம் ஒரு சோம்பேறி குரங்கு எப்படி ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்க முயற்சி பண்ணுச்சுன்ற கதையை தான் பார்க்க போகிறோம். கதையோட தலைப்பு தோட்டம் போட்ட குரங்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான காட்டுல ரவின்னு ஒரு சோம்பேறி குரங்கு ஒன்று இருந்துச்சு. ரவிக்கு ஒரு வேலையுமே செய்ய பிடிக்காது. மரம் ஏறி பழம் பறிக்க கூட அதுக்கு சோம்பேறித்தனம். தினமும் அது ஒரு மரத்துக்கிட்ட கீழேயே படுத்து உறங்கிட்டு இருக்கும். அதோட நண்பர்கள் வா ரவி பழம் பறிக்க போகலான்னு கூப்பிடுவாங்க. ரவி எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துக்கும். ஒரு நாள் ரவியின் நண்பர்கள் எல்லாம் பழங்கள் பறிக்க போயிருந்தாங்க. ரவி வழக்கம் போல ரொம்ப சோம்பேறித்தனமா படுத்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரவிக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. அவன் எந்திரிச்சு பழம் தேடி போனான். ஆனா அவனோட சோம்பேறித்தனத்தால அவன் யார் கூடயும் போகல. அங்க ஒரு பழம் கூட இல்ல. ரவிக்கு ரொம்ப சோகமாயிருச்சு. ரவி சோம்பேறித்தனம் தப்பு. அது உடனே ஒரு விதையை எடுத்து நிலத்துல ஊன்றியது. தினமும் அந்த விதைக்கு தண்ணி ஊத்துச்சு. செடி வளர்றத பார்த்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த செடி ஒரு பெரிய மரமா வளர்ந்து அதுல நிறைய பழங்களும் வந்துச்சு. இப்போ ரவி சோம்பேறி இல்லை. அது தினமும் தன்னோட தோட்டத்தை பார்த்துக்குச்சு. மற்ற குரங்குகளும் ரவி எப்படி தோட்டத்தை பார்த்துக்குதுன்னு தெரிஞ்சுக்க ரவியிடம் வந்து பேசினாங்க. ரவி தினமும் உழைச்சி பழங்களை பறிச்சு அவர்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கிச்சு. குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோம்? கடின உழைப்பு தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம My Great TV சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி குட்டீஸ்.